பாமகவில் நிலவி வந்த பல்வேறு குழப்பங்களுக்கு தேர்தல் ஆணையம் மூலம் நல்ல முடிவு கிடைத்துள்ளது என்றும் தேர்தல் ஆணையம் கடிதத்தை உரிய நேரத்தில் வெளியிட உள்ளதாக அன்புமணி ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலு தெரிவித்துள்ளார். அன்புமணி மீது கூறப்பட்ட பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு அவர் பதிலளிக்காததால் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்தார். இந்நிலையில் சென்னையில் உயர்நீதிமன்ற வளாகத்தின் வெளியே செய்தியாளர்களை சந்தித்த பாலு, தேர்தல் ஆணையம் முறையாக தங்களுக்கு கட்சி நிர்வாகிகளாக அங்கீகாரம் கொடுத்துள்ளது என்றும் பதவி காலத்தை நீட்டித்து உள்ளதாக பாலு தெரிவித்தார்.
கட்சியினுடைய விதிகளின்படி கட்சியினுடைய நிறுவனருக்கு நிர்வாக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் என்பது வழங்கப்படவில்லை. பதவி நீக்கம் செய்வது, கூட்டங்கள் நடத்துவது, எந்த முடிவுகளாக இருந்தாலும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. எனவே இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்பது கட்சி விதிகளுக்கு எதிரானது. பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த விதத்திலும் ஐயா அவருடைய அறிவிப்பு என்பது கட்டுப்படுத்தாது. கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வருகிறார்.